வாழ்வோம், வாழ்வோம். இந்த படைப்புல ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த காந்த சக்தியை, ஞான சக்தியை இயற்கை வழங்கி இருக்கிறது. நெற்றிக்கண், புருவ மத்தி, அங்க வந்து அந்த உங்க நீங்க யாரை நினைக்கிறீர்களோ அவங்களுடைய படத்தை, முகத்தை, அது ரொம்ப முக்கியம். பதிக்க ஆரம்பித்து விடுங்க. கண்ணை பொறுத்தா அவர் முகம் தெரியும். இல்லைன்னா உங்க முன்னாடி கர்மா வரும், உங்களுக்கு மயக்கம் வரவே வராது. நானே நீயாக இருக்கும்போது அப்ப அங்க என்ன டபுள் இல்ல, இரண்டும் ஒன்றானால் இரண்டையும் ஒன்றாக்கிப்பா இல்லையா? அப்ப அந்த வசதி இருக்குது. எங்க இருக்குது? நான்கு வாசலுக்கு மத்தியில் குருவை வைத்து ஆராதனை செய். இந்த மனித உடம்பு கிடைச்சது அதுதான், அந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றல். ஒரு நாய்க்கோ பூனைக்கோ கழுதைக்கோ பாம்புக்கோ இந்த வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அந்த ரெண்டு கண்ணையும் அப்படி சேர்த்து அந்த நெற்றி பொட்டுல வந்து அந்த அக்னி ஜுவாலையில அப்படி ஏத்தி வச்சுட்டு உட்கார்றதுக்கு அங்க அந்த உருவத்தை, அந்த மாய கண்ணாடியை, அந்த ஸ்கிரீன் நீங்க ஓபன் பண்ணணும். அது குரு மூலமாகத்தான். அப்ப உங்களுக்குள்ள குரு வந்துட்டாருன்னு சொன்னா, அதான் அது கூட அக்னின்னு சொல்றேன். நான் அக்னி, தள்ளி நின்றால் பக்கத்தில் வந்தால் உஷ்ணம் கிடைக்கும், என்னுள் வந்தால் தான். அப்ப அங்க வந்து கர்மாக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முழுக்க சரணாகதி ஆயிடுவாங்க. இறைவா நீதான் எனக்கு இல்ல, அந்த உணர்வு வரணும். இறையை தவிர எனக்கு வேற எந்த சிந்தனையும் இல்லை, சதா காலமும் இறை என்னோடையே இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு. அப்படிதான் தப்பிச்சாங்க ஞானிகள்லாம். இப்ப நம்ம மயக்கத்துல என்ன பண்றோம்னா அதுக்குன்னு கொஞ்ச நேரத்தை ஒதுக்குறோம், மீதி நேரம் எல்லாம் கர்மாக்குள்ள. அதுலயும் சரி, குடும்ப வாழ்க்கையில இருக்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், உலக வாழ்க்கையில இருக்கிறோம், கரெக்ட். நினைவு அது வெளியில இல்லையே, நினைவு உங்க கையில இருக்குது, அடுத்தவங்கிட்ட கூட இல்லையே. ஒரு ஆண் இருக்கிறாரு, அவன் நினைவு அவனோட பொண்டாட்டியோட கூட இல்ல. நீ வெளியில சொன்னாதான் வந்து பொண்டாட்டி தெரியும். உன் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளேயே வச்சு அந்த தியானத்தை பண்ணிக்கொண்டே இருக்கிறீர்கள். நெற்றி போட்டு அந்த பார்வை பார்த்துட்டு நீங்க வெளியில பார்த்துட்டு இருக்கீங்க, அதையே நினைவில் இருங்க. இந்த சுகம், சதானந்தம், அந்த பரசுகம், அந்த ஜீவ சுகம் இருக்குற கிடைக்கவே செய்யாது. அதுல வந்து மயக்கம் இருக்காது. அது எப்படி இருக்கும்? தெளிந்து போயிடும்.
இந்த சுண்ணாம்பு தண்ணி அப்படி கலக்கி வச்சீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அது எப்படி இருக்கும்? பிரெசிபிட்டேட் ஆயிரும். கீழே வந்து அது மேல வந்து அந்த தெளிந்த நீர் இல்லையா? அந்த மாதிரி உங்க கர்மாக்கள்லாம் அடியில் தங்கிவிடும். அப்ப நீங்க வந்து குருவை தன் உள் வைத்து தியானிக்கிற பழக்கம், அதுக்குதான் படம் கொடுக்கிறது. படத்தை எப்பவும் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு குருவை ஏற்றுக்கொண்டால் அந்த படத்தை எப்பொழுதும் தன்னோடு வைத்திருக்க வேண்டும். எந்த காலம் அது உங்களுக்கு உள்ள ஏறிடுச்சுன்னா அது வேற. கண்ணை பொத்துனா எனக்கு தெரியுது, கண்ணை திறந்து பார்த்தாலும் அந்த நினைவு இருக்குதுன்னு சொன்னா அப்பமும் மறக்கும். ஏன்னா வெளியில போகும்போது பார்க்கும்போது படம் வைத்திருக்கணும். ஏன்னா அந்த உருவம் தான் உங்களை மாற்றும். உருவத்தில் இருக்கிறவர்களுக்கு உருவம் தான் தேவை. அருவத்தில் இருந்தால் அருவம் தேவை. உருவம் எடுக்க வேண்டிய தேவை என்னன்னு சொன்னா உங்க மயக்கத்தை தீர்க்கும். இப்ப வானத்துல இருந்து ஒலி இருக்குது, வானம் பேசுது, உங்களுக்கு தெரியுமா? அந்த சிக்னல் நமக்கு தெரியாது. ஒரு மரம் பேசுது, நமக்கு புரியுமா? வேண்டாம், காக்காவே பேசுது, காக்கா கத்துதுன்னு விரட்டி விடுவோம், அது சொல்லும், அது சொல்லும் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது, யாரு வர போறா, கடன்காரன் வர போறான்னு அது முதவே சொல்லும். வீட்டை பூட்டிட்டு ஓடி இருக்கலாம் அது தெரிஞ்சிருந்தா. நம்ம உட்கார்ந்துட்டேமா வாசல் வந்து நிற்போம். காக்கா சொல்லும், நான் சொன்னேன்ல நீ கேட்கல, நான் என்ன பண்ணேன்னு போயிட்டு, என்ன நீ வச்ச சோத்துக்கு அது சொல்லிட்டு போயிட்டு. அப்ப நமக்கு என்ன வேணும்? ஞான பாடம் வேணும். பால பாடம் ஞான பாடமாக்க வேண்டும். இதைத்தான் நான் பல முறை சொல்றேன்.